வணக்கம் நண்பர்களே. அந்த பையன் அந்த திருப்புவனம் அஜித்குமார் இறந்து போயிட்டாப்புல. அதிமுக ஆட்சி நடக்கும்போது வாய்ச்சவிடால் விட்டாங்க பாருங்க அந்த கூத்தாடி பயலுக எல்லாம். அவன் பூரா இப்போ எங்கே போனானே தெரியல. இப்போ அதிமுக காலத்தில் அந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு. அப்போ ஐயா ரஜினி சொன்னாப்புல சமூக விரோதியை உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு. இந்த சித்தார்த்துங்கிறவன், இந்த இந்த கமலுங்கிற ஆள், வயசுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி தானே இருக்குது, வேறு என்ன பண்ணுறது? இப்படி ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து வாய்க்கிலேயே பேசினேன் பூரா இப்போ எங்கே தான் போயிட்டானே தெரியலையே. இப்போ இருக்காங்களா இல்லை செத்துட்டாங்களா? இவங்களெல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினது, இவங்களுக்கெல்லாம் பாலாபிஷேகம் பண்ணினதோட விளைவு பார்த்தியா அன்னைக்கு? தமிழ்நாட்டில் இருக்க அந்த முட்டா பயலு, அந்த இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் எப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்க போகிறாங்க? அவங்கள பு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கிறது நிலமையில இல்லையே. எல்லா பக்கட்டும் போதை, கஞ்சா அது இதுன்னு எல்லா பக்கட்டும் போதையிலே எந்த நேரமும் போதையில் இருந்தானா அவன் எப்படி புரிஞ்சுக்குவான்? எங்கேடா போனீங்க நீங்கெல்லாம்? அந்த கூத்தாடி பயலுகள்லாம் எங்கேடா போனீங்க? இந்த ஆர்ஜே பாலாஜின்னு ஒருத்தன் வா வாய்ச்சவடால் பேசுவேன். அவன் வந்துட்டு ஒரு டைமில் வந்துட்டு அவன் சினி ஃபீல்டுக்கு வந்த புதுசுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த டைமில் மலேசியாவுக்கு வந்திருந்தான். மலேசியாவுக்கு வந்திருந்தான். வந்துட்டு ஃபுல்லாக தண்ணியை போட்டுட்டு ஒரு நாலு மணி இருக்கும் விடிய காத்தால நடந்து போய்கிட்டு இருந்தான். நான் அப்போ வேலை பார்த்து நைட் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு இவனை சரியாக வந்து க இது பண்ண முடியலை என்னால். அன்னைக்கே இவன் இவன் தான் அப்படின்னு நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்தேனாக்கா அன்னைக்கே அவனை பொழந்திருப்பேன். அன்னைக்கு அன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டான். இனிமேல் நடிகர்கள் நீங்கள்லாம் வந்துட்டு வெளிநாடெல்லாம் வந்தீங்கன்னாக்கா ரொம்ப கவனமாக இருங்கடா. என்ன உங்கள் பாடி கார்டு வச்சுருப்பீங்க, அதனால் வர முடியலை. இல்லைனாக்கா உங்களெல்லாம் உரிச்சு உப்பு வச்சு விட்ருவாங்க வெளிநாட்டுகளுக்கு வந்தீங்கன்னாக்கா. கம்நாட்டி பயல்களை நடிக்கிறது நாங்கள் கொடுக்குற பயலுக கஷ்டப்பட்டு உழைச்சி உங்கள் படத்துகளுக்கு படத்தை பார்த்து எல்லாம் க கஷ்டப்பட்டு காசு காசை இப்போ கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு சொகுசாக மெழுக்கா வாழ்கிறதும் இல்லாமல் எதுக்கும் குரல் கொடுக்கறதில்ல. இந்த ஆட்சி வந்தால் குரல் கொடுக்க, அந்த ஆட்சி வந்தால் குரல் கொடுக்கறதில்ல. சாவுங்கடா போய் மானங்கட்ட பயல்களா. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன உங்களுக்கெல்லாம் என்ன இதாக? நடிகரெல்லாம் நான்லாம் பார்த்தேன் ஒருத்தனையாவது நேரில் மூஞ்சியை உடச்சே விட்டுருவேன் நான்லாம் உண்மையில். அவ்வளோ வெறியாக இருக்குது இந்த சூர்யாங்கிறவன்லாம். அவன்லாம் படத்தில் தான்டா நீ எல்லாம் சண்டை போட முடியும், படத்தில் தான் நீ எல்லாம் சண்டை போடலாம், நூறு பேரை அடிக்கலாம், ஐம்பது பேரை அடிக்கலாம். உன்னையெல்லாம் நேரில் பார்த்தேன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் பொழக்காம விட மாட்டேன் நான்லாம். அவ்வளோ ஒரு வெறியாக இருக்கும் உன் மேலெல்லாம். தாய் வழியான்.